தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. ஹரஹர மகாதேவ். ஓம் kali ஓம் kali ஓம் kali. நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, லைக் பண்ணி தொடர்ந்து ஆதரவு கொடுத்து கொண்டு இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றிகள், வணக்கங்கள். kantara திரைப்படத்தின் மூலியமாக வெளியுலகுக்கு தெரிய வந்த பஞ்சுருளி, குளிகா, கல்லுருட்டி போன்ற பூதகணங்கள் எப்படி தெய்வமாக வணங்கப்பட்டாங்க அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த kantara திரைப்படம் அப்படிங்கிறது ஒரு கன்னடம் மொழியில் வந்த திரைப்படம் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். இந்த படத்தில் வரக்கூடிய தெய்வம் கன்னடா, அதாவது கர்நாடகா நாடு முழுவதும் வணங்கப்படுறாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லைங்க. கர்நாடகாவில் இருக்கக்கூடிய ஒரு சில பகுதிகளில் மட்டுமே இந்த வழிபாட்டு முறைங்கிறது இருக்குது. அது பார்த்திங்கன்னா அந்த உடுப்பி மாவட்டம், மங்களூரு, தட்சிண கன்னடான்னு சொல்லக்கூடிய அந்த கடலோர பகுதிகள், இந்த ஏரியாவில் வணங்குறாங்க. அதே போல் கேரளாவில் பார்த்திங்கன்னா காசர்கோடு அந்த ஏரியாவிலையும் இந்த வழிபாடு அப்படிங்கிறது இருக்குதுங்க. இது போன்ற ஆக்ரோஷமான குலதெய்வ வழிபாட்டு முறைங்கிறது நம்ம தமிழ்நாட்டிலையும் இருக்குது. கருப்புசாமி, சுடலை மாடன், பேச்சி அம்மா, இருளாயி, தன்னாசி மாடன், இப்படி பல குலதெய்வங்கள் இதே போல் ஆக்ரோஷமான குலதெய்வங்கள் பெரிய அளவு படையல் போட்டு வணங்கக்கூடிய பந்தி தெய்வங்கள், நாட்டார் தெய்வங்கள் அப்படின்னு சொல்லி நம்ம தமிழகத்திலே இருக்குது. ஆனால் அதை பற்றி யாரும் வந்து அதிகமாக வெளியில் எடுத்து பேசுகிறது இல்லைங்க. இப்போது நீங்கள் இந்த பதிவுக்கு கொடுக்கக்கூடிய ஆதரவில் வச்சு தான் நான் இந்த நாட்டார் தெய்வங்களுடைய வரலாற்றையும் அவர்கள் எங்கே பூர்வீகம், என்ன விஷயங்கள் அப்படிங்கிறத பற்றியும் நான் உங்களுக்கு அடுத்தடுத்து பதிவு போடுவேன். இந்த பதிவுக்கு நீங்கள் எந்த அளவுக்கு ஆதரவு கொடுக்குறீங்கிறத பொறுத்து தான் நான் அந்த மாதிரி நம்ம தமிழகத்தில் இருக்கக்கூடிய நாட்டார் தெய்வங்களை பற்றியும் நான் பதிவுகள் உங்களுக்கு கொடுக்குறேன். இப்போது பார்த்தீங்கன்னா இதில் பஞ்சுருளி அப்படிங்கிற தெய்வம், அந்த kantara திரைப்படத்தில் பஞ்சுருளிங்கிற தெய்வம் முதன்மையாக ஒரு தெய்வமாக கருதப்படுறாங்க. அதுக்கப்புறம் அவருக்கு துணை இருக்கக்கூடிய குளிகா அப்படிங்கிற தெய்வத்தை பற்றியும் சொல்லியிருப்பாங்க. இப்போது அதில் முதல்ல இந்த பஞ்சுருளிங்கிற தெய்வத்தை பற்றி நம்ம பார்க்கலாம். இந்த பெயருக்கான காரணம் என்ன? பஞ்சுருளி அப்படின்னா என்ன காரணம்? நம்ம இங்கே பஞ்சுருளின்னு சொல்கிறோம். இதே வந்து பார்த்திங்கன்னா துளு பாஷையில் வந்து பார்த்திங்கன்னா பஞ்சித குருளி அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா இளம் காட்டு பன்றி அப்படின்னு அர்த்தம். மக்கள் ஏன் இந்த இளம் காட்டு பன்றியை கும்பிடணும், ஏன் இந்த பன்றியை வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா இதுக்கு பல விதமான புராண கதைகள், விளக்கங்கள் கொடுக்குறாங்க. நிறைய கதைகள் இருக்குதுங்க.
நம்ம ஊரில் எப்படி வில்லுப்பாட்டு, காணியான் கூத்து, தெருக்கூத்து போன்ற கலைகள் மூலியமாக குலதெய்வனுடைய வரலாறுகளும் பெருமைகளும் பேசப்பட்டு செவிவெளி செய்தியாக தலைமுறை தலைமுறையாக கடத்தப்படுதோ, அதே போல் இந்த பஞ்சுருளி, குளிகா, கல்லுருட்டி போன்ற தெய்வங்களுக்கும் அவங்க வந்து இந்த பூதக்கோலா அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிகழ்ச்சிகள் மூலியமாக அந்த தெய்வங்களுடைய வரலாறுகளையும் கதைகளையும் பெருமைகளையும் தலைமுறை தலைமுறையாக கடத்திட்டு வர்றாங்க. இப்போ அவங்க அந்த கதைகளில் சொல்லக்கூடிய புராணம் என்ன என்ன எப்படி அந்த பஞ்சுருளி பற்றின வரலாறு என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, புராண காலத்தில் வனப்பகுதியில் பார்த்திங்கன்னா ஒரு ஐந்து காட்டு பன்றி குட்டிகள் சுற்றி திரிந்ததாகவும், அதில் ஒரு குன் குட்டி மட்டும் அந்த குழுவிலிருந்து பிரிஞ்சு காட்டுக்குள்ளே தனிமையாக அலைஞ்சு திரிஞ்சு ம மறுபடியும் கூட்டத்தோடு சேர முடியாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறத இருந்திருக்குது. அந்த அதையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பன்றி குட்டி படக்கூடிய கஷ்டத்தை இப்போ கைலாயத்திலிருந்து பார்த்த பார்வதி தேவி அந்த குட்டியின் மீது மனமிறங்கி வந்து அந்த குட்டியை வந்து தன்னுடைய கூடவே வந்து செல்லப்பிராணியாக வளர்த்தலான்னு பிரியப்பட்டு எடுத்துகிட்டு போகிறாங்க கைலாயத்துக்கு. கைலாயத்துக்கு போனதுமே அந்த குட்டி வந்து பார்த்திங்கன்னா பார்வதியுடைய செல்லப்பிராணியாக வளருது. குட்டி வளர வளர அதனுடைய குறும்புகளும் பார்த்திங்கன்னா அதிகமாகுது. குட்டி ஓரளவு வளர்ந்ததுமே பார்த்திங்கன்னா அது என்ன பண்ணுது அப்படின்னா, கைலாயத்தில் இருக்கக்கூடிய இயற்கை வளங்களை எல்லாமே நாசமாக்க தொடங்குது. அது அதனுடைய குணம் இல்லையா? இப்போது ஒரு விவசாய நிலம் இருக்குதுன்னா பன்றி வந்துச்சு அப்படின்னு சொன்னால் நம்ம விரட்டி விடுறோம் இல்லையா? ஏன்னா அது வளங்களை எல்லாம் அழிக்க தொடங்கிறது. நம்ம பயிர் பண்ண பயிர்களை பூரா அழிச்சிருது இல்லையா? இதே மாதிரி தான் அதுவும் பண்ணியிருக்காங்க. அப்போது வந்து இது ஒரு கட்டத்துக்கு மீறி அதிகமாக போகும்போது பார்த்திங்க அப்படின்னீங்கன்னா அங்கே இருக்கிற தோட்டங்கள், நந்தவனங்கள் இதெல்லாம் அழிக்கும் போது சிவபெருமான் கோவப்பட்டு அந்த பன்றியை வந்து கொல்ல முற்படுறாரு. அப்போ வந்து பார்வதி தேவி வந்து பார்த்திங்கன்னா மன்றாடி கேட்டு அந்த பன்றிக்கு வந்து நீங்கள் கொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லும்போது, சரி அப்போ நான் கொல்லக்கூடாது அப்படின்னு சொன்னால் இந்த கைலாயத்தில் அந்த பன்றி இருக்கக்கூடாது, அதையும் வந்து நீ மீண்டும் பூலோகத்துக்கே அனுப்பிடு அப்படின்னு சொல்லும்போது, அதற்கு போ பூலோகத்திற்கு அனுப்பும்போது அதற்கு சில வரங்கள் கொடுக்கப்பட்டதாகவும், பூலோகத்தில் வசிக்கக்கூடிய மக்களை காக்கும் வகையில் நீ வந்து அங்கே போய் இருந்து மக்களை காப்பாற்றணும், மக்களுடைய வளங்களை காப்பாற்றணும்னு சொல்லி அந்த பன்றிக்கு வரங்கள் கொடுத்து கட்டளைகள் பிறப்பிக்கப்பட்டு அந்த பன்றிக்குட்டியானது மறுபடியும் வந்து பூமிக்கு வருது. பூமிக்கு வந்ததும் அங்கே இருக்கக்கூடிய காடுகளில் இருக்கக்கூடிய மக்கள்களுடைய இயற்கை வளங்களை பூரா பாதுகாக்குது, விவசாய நிலங்களை பாதுகாக்குது. அப்படியே அந்த மக்களுக்கும் பாதுகாத்து வர்றதுனால அந்த மக்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த பன்றி தெய்வத்தை அப்படியே வந்து தன்னுடைய குல தெய்வமாகவே வழிபாடு பண்ணி வர்றாங்க. இப்படி ஒரு கதை இருக்குது. இன்னொரு தரப்பு என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவபெருமான் வந்து அந்த பன்றிக்குட்டியை கொன்னுடுறாரு. கொன்னதுக்கப்புறமா அந்த பன்றிக்குட்டியினுடைய ஆன்மா இருக்கும் இல்லையா, நல்லா கரெக்டாக சொன்னால் அந்த பன்றிக்குட்டியோடைய ஆவி இருக்கும் இல்லையா, அதற்கு வந்து பூதகணங்களில் ஒன்றா அதை சேர்த்துக்கிட்டு நீ வந்து உன்னுடைய பணி பூலோகத்துக்கு போய் மக்களை காப்பாற்றுறத உன்னுடைய வேலை அப்படின்னு சொல்லி பூலோகத்துக்கு அனுப்புனதாகவும், அது எங்கே சு பிறந்து வளர்ந்து அந்த சுற்றி திரிஞ்சதோ அதே வனப்பகுதிக்கு மீண்டும் அனுப்புனதாகவும், அந்த வனப்பகுதியில் இருக்கக்கூடிய மக்களை காப்பாற்றும் குலதெய்வமாக மாறினதாகவும் இன்னொரு கதை சொல்கிறாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இன்னொரு தரப்பு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வரலாற்று ஆய்வாளர்கள். அவங்க இந்த தெய்வம் எப்படி வந்திருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, மனிதன் காடு மலைன்னு இப்படி சுற்றி திரிந்த காலகட்டம் போய் ஒரு இடத்துல தங்கி விவசாயம் பண்ணக்கூடிய ஒரு நிலைக்கு வரும்போது இந்த விவசாய நிலங்களை பயிர்களை எல்லாமே அழிச்சிட்டு இருக்கக்கூடிய ஒரு மிருகங்களில் ஒன்றான இந்த காற்று பன்றியை வந்து பார்த்திங்க அப்படின்னீங்கன்னா அதற்கு தேவையான உணவுகளை வந்து காட்டுக்குள்ளே ஒரு இடத்துல கொண்டு போய் வைக்கிறது மூலிமா அந்த பன்றியானது அந்த உணவுகளை சாப்பிட்டுட்டு அங்கேயே இருந்துடும். அது வந்து பார்த்திங்கன்னா நான் மக்கள் வசிக்கிற பகுதிக்குள்ளே வராது, விவசாய நிலங்களுக்குள்ளே வராது அப்படின்னு முடிவு பண்ணி அந்த பன்றிக்கு தேவையான உணவுகள் இது எல்லாத்தையுமே வந்து காட்டுக்கு வெளியில் ஒரு இடத்துல வச்சதாகவும், அதுவே பிற்காலத்தில் அதனுடைய வழிபாடுகள் வந்ததாகவும் வந்து வரலாற்று ஆய்வாளர்கள் இதை வந்து சொல்கிறாங்க. சரிங்களா? இப்படி பல கதைகள் இருந்தாலும் பார்த்திங்கன்னா கதை எதுவாக இருந்தாலும் அன்று முதல் இன்று வர மக்களையும் மக்களுடைய வளங்களையும் காக்கும் தெய்வமாக, குலதெய்வமாக இந்த பஞ்சுருளி தெய்வம் இப்போ வரைக்கும் வணங்கப்பட்டு வருதுங்க. அடுத்ததாக நம்ம வந்து குளிகா அப்படிங்கிற ஒரு தெய்வத்தை பற்றி பார்க்கலாம். அதனுடைய வரலாறு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு முறை கைலாயத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமான் பூசிக்கொள்வதற்காக பார்வதி தேவி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சாம்பலெல்லாம் சேகரித்து அவருக்கு கொண்டு வந்து கொடுக்கறதாகவும், அந்த சாம்பலை பூசும்போது அதிலிருந்து எடுத்த ஒரு சிறு கல், அந்த கல்லை வந்து ஒரு இடத்துல தூக்கி போட்டதாகவும், அந்த கைலாயத்தில் சிவபெருமான் கைப்பட்டு அந்த கல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பூதகணமாக உருவெடுத்ததாகவும், அந்த பூதகணம் அங்கே இருக்கக்கூடிய பூதகணங்கள் கூட ஒன்றாகவே இருந்து அதனுடைய ஒரு வயது, ஒரு என்ன சொல்லுவாங்க, ஒரு மெச்சூரிட்டி அப்படின்னு ஒரு நிலையை அடைஞ்சதுமே அது வந்து பார்த்திங்க அப்படின்னீங்கன்னா கைலாயத்திலிருந்து சிவபெருமான் மூலியமாக வைகுண்டத்திற்கு அனுப்பப்பட்டதாகவும், வைகுண்டத்தில் அவர் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், சிவ பெருமாள் வந்து ஒரு சாந்தமாக இருக்கக்கூடியவர். ஆனால் இது கைலாயத்திலேயே பிறந்து வளர்ந்து அங்கே இருக்கக்கூடிய பூதகணங்கள் கூடயே இருந்ததுனால இதனுடைய குணம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ரொம்ப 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 ஆக்ரோஷமான ஒரு குணம் கொண்டதாக இந்த குளிகா தெய்வம் அப்படிங்கிறது இருக்காங்க. அப்போது இது வந்து மகாவிஷ்ணுவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது ஒத்து வரல. இல்லைப்பா நீ நல்லா வந்தா, ஆனால் உன்னுடைய அந்த ஆக்ரோஷமான குணம் வந்து வைகுண்டத்துக்கு செட் ஆகாது, நீ வந்து பூலோகத்துக்கே போய் அங்கே போய் இருந்து மக்களை காப்பாற்றுன்னு சொல்லி அவர் பூலோகத்துக்கு அனுப்புனதாகவும், அந்த பூலோகத்துக்கு வந்த குளிகாவும் பஞ்சுருளியும் ஒரு சமயம் நேருக்கு நேராக சந்தித்து நான் பெருசா நீ பெருசா அப்படிங்கிற மாதிரியான ஒரு அந்த இடத்துல ஒரு போர் மாதிரி ஒன்று நடந்ததாகவும், இதை தீர்ப்பதற்காக பார்வதி தேவி மீண்டும் பூமிக்கு வந்து இவங்களுக்கு இடையில இவங்களுடைய பிறப்பு ரகசியம் என்ன, எப்படி நீங்கள் ரெண்டு பேரும் ஒரே இடத்துல தான் பிறந்தீங்க அப்படிங்கிற விஷயங்கள்லாம் சொல்லி நீங்கள் ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி மாதிரி நீங்கள் இருந்து இந்த மக்களை காப்பாற்றணும் அப்படின்னு சொன்னதாகவும், அதுக்கப்புறமா பஞ்சுருளி தெய்வத்திற்கு மிகப்பெரிய ஒரு பாதுகாவலனாக, ஒரு சேத்திர பாலகராக, காவல் தெய்வமாக மாறினது தான் இந்த குளிகா அப்படிங்கிற ஒரு தெய்வம் அப்படின்னு சொல்லி இது பண்ணுறாங்க. இந்த குளிகா அப்படிங்கிற தெய்வத்துக்கு பஞ்சுருளி தெய்வத்துக்கு இருக்கிற மாதிரியான பன்றி அமைப்புகளோ இது எதுவுமே கிடையாது. இது வந்து பார்த்திங்கன்னா நேரடியாக ஒரு பூதகணத்திலேருந்து வந்ததுனால இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நிழல் உருவம் தான் கொடுக்குறாங்க. அந்த மாதிரி தான் சொல்கிறாங்க. அடுத்த இதுதான் பஞ்சு அந்த குளிகாவுடைய வரலாறு. அடுத்து பார்த்திங்கன்னா கல்லுருட்டி அப்படின்னு சொல்லி ஒரு தெய்வத்தை வந்து இதில் சொல்லி வர்றாங்க. இவங்க பார்த்திங்கன்னா மங்களூர் ஏரியாவில் இருக்கக்கூடிய ஒரு பெண் தெய்வம். இந்த பெண் தெய்வம் வந்து பார்த்திங்கன்னா இந்த காடுகள் வழியாக தன்னுடைய எல்லைக்கு வரும்போது, அதே மாதிரி குளி பஞ்சுருளியும் தன்னுடைய எல்லைக்காக வரும்போது பார்த்திங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் சந்தித்ததாகவும், நம்ம ரெண்டு பேருமே ஒரே வேலையைத்தான் செய்கிறோம், நீ உங்களுடைய மக்களை காப்பாற்றுறக்காக நீங்கள் அங்கே இருக்கீங்க, எங்களுடைய மக்களை காப்பாற்றுறக்காக நாங்கள் இருங்க, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தோன்னா இந்த மக்களை முழுமையாக காப்பாற்ற முடியும் அப்படின்னு சொல்லி நம்ம ரெண்டு பேரும் இனிமேல் வந்து அண்ணன் தங்கச்சியாக நம்ம இருந்து வந்து மக்களை காப்பாற்றலான்னு ஒரு முடிவுக்கு வந்து ரெண்டு பேருமே சேர்ந்து மக்களை காக்கும் இதில் இருந்ததாகவும் வந்து பார்த்திங்கன்னா கல்லுருட்டி அப்படிங்கிற ஒரு தெய்வம், அது வந்து பெண் தெய்வம், கல்லுருட்டிங்கிறது பெண் தெய்வம். அப்படி வந்து ஒரு விதமான புராண கதைகள் நம்மளுக்கு சொல்லிட்டு இருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க செவிவெளி செய்தியாக ஒருத்தர்கிட்ட ஒரு தலைமுறையிலிருந்து இன்னொரு தலைமுறைக்கு பகிரப்பட்டு வருது. இது போல் நாம் எத்தனை பேர் நம்மளுடைய குலதெய்வ வரலாறுகளை நம்மளுடைய குழந்தைகளுக்கோ அடுத்த தலைமுறை என்ன இருக்கோ நம்ம சொல்லி கொடுத்துட்ருக்கோம். குலதெய்வம் கோயிலுக்கு போகிற போகிறவங்க எத்தனை பேர், போகாதவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வரக்கூடிய கேஸுகளில் பாதி குலதெய்வம் கட்டு இருக்குது, குலதெய்வம் சாபம் இருக்குது, குலதெய்வம் உங்கள் வீட்டுக்கு வரல, குலதெய்வத்துடைய அனுகிரகம் இல்லை, உங்கள் முன்னோர்கள் குலதெய்வத்தை ஏதோ நிந்தனை பண்ணிட்டாங்க, இப்படி பல விஷயங்கள் குலதெய்வம் சார்ந்த விஷயங்களாகவே வருது. அப்போது இதெல்லாம் நடக்காமல் இருக்கணும், குலதெய்வம் நம்மளுக்கு அனுகிரகம் பண்ணணும்னா நம்ம குலதெய்வம் பற்றி நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். அடுத்தது அதை பற்றி நம்மளுடைய வாரிசுகளுக்கு நம்ம தெரியப்படுத்தணும், அடுத்த தலைமுறைக்கு அதை பகிரப்படணும். அப்போ தான் வந்து அவங்களுக்கும் வந்து அந்த குலதெய்வத்துடைய அருமை தெரியும். நம்ம இந்த இடத்துல இருந்து நம்மளுடைய வித்து இங்கிருந்து உருவானது அப்படிங்கிற விவரம் தெரியும். சரிங்களா? நீங்கள் கொடுக்கக்கூடிய ஆதரவில் இந்த பதிவுக்கு நீங்கள் எவ்வளோ ஆதரவு கொடுக்குறீங்களோ அதை பொறுத்து நம்மளுடைய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நாட்டார் தெய்வங்களுடைய வரலாறுகள் ஒவ்வொன்றாக ஒவ்வொன்றாக நான் எடுத்து உங்களோட பகிர்ந்துக்க தயாராக இருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா, உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு உண்டான கருத்துக்களை உங்கள் கமெண்டில் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம், சிவாய நம.